ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் வல்லாரை கீரை துவையல் பண்ண போகிறேன். நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இதுதான் வல்லாரை கீரை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கடவுள் நமக்காக என்னென்ன கொடுத்துருக்காங்க. இந்த வல்லாரை கீரையை நீங்கள் தினமும் சாப்பிட்டீங்கன்னா, இல்லை இல்லை வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா ஞாபக சக்தி இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா ஞாபக சக்தியாக நல்லா படிப்பாங்க. சரி, நாம இப்போ கீரை துவையல் பண்ண போகலாம். என்ன பண்ணுறோன்னா, இந்த கீரை எடுத்துட்டு நல்லா கழுவுறீங்க. நல்லா கழுகி அதில் இருக்கிற வேஸ்ட்டு, நல்லா பழுத்த இலைக, அப்புறம் வந்து அதில் இருக்க சின்ன சின்ன தூசிகளெல்லாம் நம்ம மாற்றிட்டு நல்லா கழுவி எடுக்கிறோம். இதில் நான் வேறு மட்டும் யூஸ் பண்ணல, தண்டு இலை எல்லாமே யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இது எல்லாமே நல்லா சத்தானதுனால நம்ம துவையலுக்கு மொத்தமாக யூஸ் பண்ணுறோம். அதுக்காக நான் இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. ஜீரகம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே ஒரு டீஸ்பூன் உளுந்தும் போடுறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் போடுறேன். எல்லாம் போட்டு நல்லா இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட போகிறோம். இப்போ நான் கடலைப்பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பு போட்டதுக்கு அப்புறமா என்ன போடுறேன்னா, மூணு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் எடுத்து நல்லா கழுகி அதையும் வந்து நம்ம கூட போட்டாச்சு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் பச்சை மிளகாய் கூட்டலாம், இல்லை குறைக்கலாம். இப்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு வெள்ளைப்பூடு பூடையும் போட்டாச்சு. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் அதை நல்லா தோல் எடுத்து கழுவி அதையும் போட போகிறோம். அப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை போட போகிறோம். இது பத்துலேருந்து பன்னிரெண்டு சின்ன உள்ளி போட்டிருக்கிறேன். அப்போ கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டேன். போட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறீங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டாம். இப்போது நல்லா பழுத்த ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் போட்டாச்சு. போட்டு நம்ம இரும்பு வடைச்சட்டி ஆனதுனால சீக்கிரமாக குக் ஆயிரும். அதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷத்தில் ரொம்ப குக் ஆயிரும். அப்புறம் குக் அது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல வல்லாரைக்கீரை, அந்த வல்லாரைக்கீரை வே வேற மாற்றிக்கிட்டு அந்த தண்டு இலை அப்படியே நம்ம போடுறோம். ரொம்ப முத்துன தண்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வெட்டி போட்டுட்டு அந்த இளமையாக இருக்கிற தண்டும் இலையும் போட்டுக்கலாம். நீங்கள் இலை மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுவும் ஓகே தான். ஆனால் நான் வந்து இது ரொம்ப சத்தான ஒரு கீரையானனால அந்த தண்டை வேஸ்ட் பண்ண விரும்பலை. தண்டு, கீரை, இலை எல்லாமே அப்படியே போட்டு வதக்கி எடுக்கிறோம். இந்த கீரை போட்டதுக்கப்புறம் ரொம்ப குக் பண்ண வேண்டாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் பண்ணால் போதும். எந்த வெஜிடபிள் குக் பண்ணாலும் அது ரொம்ப குக் பண்ணாமல் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லாட்டி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் பண்ணோம்னா அது நமக்கு எல்லா நியூட்ரியன்ஸும் கிடைக்கும். இப்போ நான் இந்த கீரை போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு நிமிஷம்தான் அந்த தக்காளி, உள்ளி அது கூட எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் எடுத்து தேங்காவும் போட்டாச்சு. தேங்காவும் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுவும் ரொம்ப குக் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் நமக்கு அப்படியே தேவை. அதனால் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து மொத்தமாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் குக்கிங். நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிங்கன்னா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம எல்லாம் குக் ஆகி கிடச்சிச்சு. ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம தீ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சாச்சு. இது ரொம்ப ஆறியாச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறமா நான் இப்போ மிக்சி ஜாரில் போட போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா கிரைண்ட், உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நான் வந்து தண்டும் ஆட் பண்ணியிருக்கனால அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுக்கணும். நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம சட்னி ரெடி. நீங்கள் இப்போ இலை மட்டும்தான் போட்டிங்கன்னா அது குறை குறைப்பாக அரைச்செடுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் தண்டும் போட்டிருக்கனால நல்லா அரைச்செடுங்க. சட்னி ரெடி.